தொண்ணூறு ஆயிரம் கோடி சவுதி அரேபியா கடன் வாங்க போகுதா? நம்ப முடியலையே. எண்ணெய் வளத்துக்கே அதிபதியா இருக்கிற சவுதி ஏன் இப்படி ஒரு பெரிய முடிவை எடுத்தாங்கன்னு தெரியுமா? ஆமாங்க, சவுதி இளவரசர் முகமது பின் சல்மானோட மிகப்பெரிய பொருளாதார திட்டங்களுக்காக இவ்வளவு பெரிய நிதியை திரட்ட போறாங்க. சவுதி அரேபியா இப்போ கிட்டத்தட்ட பத்து பில்லியன் டாலர், இந்திய மதிப்பில் சுமார் தொண்ணூறாயிரம் கோடி கடன் வாங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. பொதுவா கடன் வாங்கும் நாடே இல்லை சவுதி. ஆனா இப்போ அவங்க பட்ஜெட் செலவினங்கள் அதிகமாயிட்டு இருக்கு. அதே சமயம் கடந்த வாரம் அறிவிச்சபடி அவங்களோட வருவாய் குறைஞ்சு போகும் நிலையும் வந்திருக்கு. இந்த பணம் முழுக்க முழுக்க அவங்களோட வளர்ச்சி திட்டங்களுக்காகவும் பொருளாதாரத்தை கச்சா எண்ணெயை மட்டுமே நம்பி இல்லாமல் பல்வகைப்படுத்தவும் தான் பயன்படுத்தப்படும்னு சொல்றாங்க. ஆனா ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இவங்க கேக்குற வட்டிக்கு விரும்பிய விலைக்கு கடன் கிடைக்கலன்னா இந்த ஒப்பந்தமே ரத்தாகலாம்னு ஒரு தகவலும் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி அரிதாகத்தான் இவங்க இவ்வளவு பெரிய கடன்களை எடுத்திருக்காங்க. உலகத்துக்கே எண்ணெய் கொடுத்த சவுதி இப்போ புது வளர்ச்சி பாதையில போறதுக்காக கடன் வாங்குறது உண்மையிலேயே ஒரு பெரிய பொருளாதார மாற்றம்தான். இந்த முடிவுல நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.